கடவுளர் டிவி நேர்கள் அனைவருக்கும் எனது இனிய வணக்கம் நான் உங்கள் டி ஜே சுந்தரபாண்டி சிவகாசியிலிருந்து நேர்கள் அனைவருக்கும் எனது இனிய வணக்கம் நான் உங்கள் டி ஜே சுந்தரபாண்டி சிவகாசியிலிருந்து நேர்களே தற்போது நம்ம பார்க்க போற தலைப்பு என்னன்னு பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் ஆண்டு மார்ச் மாதத்தில் கிரகங்களின் அடிப்படையில் ஒவ்வொரு ராசி நேர்களுக்கும் என்னென்ன மாற்றங்கள் ஏற்பட போகிறது என்னென்ன விஷயங்கள்லாம் நீங்க கொஞ்சம் கவனமா இருக்கணும் என்னென்ன விஷயங்கள்ல நீங்க கொஞ்சம் நல்ல ஒரு முன்னேற்றத்தை அடைய முடியும் என்பதை பற்றி பார்க்க போறோம் அதற்கு முன்பு இந்த மார்ச் மாதத்துல கிரக நிலைகள் கோச்சார கிரக நிலைகள் எங்கெங்க இருக்கின்ற கிரகங்கள் என்று பார்ப்போம் சந்திரன் வந்து பாத்தீங்கன்னா ரெண்டு நாட்களுக்கு ஒவ்வொரு ராசியை விட்டு கிடக்கறனால சந்திர தவிர்த்து ஏனைய கிரகங்களான எட்டு கிரகங்கள் எந்தெந்த ராசியில அமர்ந்திருக்காங்க மார்ச் மாசத்துல அப்படின்னு பார்க்கும்போது சூரிய பகவான் வந்து பாத்தீங்கன்னா மார்ச் மாசத்துல கும்ப ராசியில பதினஞ்சாம் தேதி வரையும் அமர்ந்திருப்பார் பானஞ்சு மேல மீன ராசிக்கு டிராவல் பண்ணிடுவாரு அதுக்கடுத்தபடியா வந்து பாத்தீங்கன்னா குரு பகவான் ரிஷபராசியில அமர்ந்திருப்பார் அதுக்கடுத்து செவ்வாய் பகவான் வந்து பாத்தீங்கன்னா மிதன ராசியிலும் அதுக்கடுத்து கேது பகவான் அதுக்கு அதுக்கடுத்து வந்து பாத்தீங்கன்னா சனி பகவான் கும்ப ராசியில அமர்ந்திருப்பார் இந்த மார்ச் இந்த மார்ச் மாதம் இறுதியில சனிப்பயிற்சி நடக்கிறது சோ இருபத்தி ஒன்பதாம் தேதி எந்த அப்புறம் அவர் என்ன பண்ணுவாரு மீனராசிக்கு அவரும் சூரியனோடு சேர்ந்து மீன ராசியில அமர்ந்திருவார் அதே போல ஏற்கனவே மீன ராசியில சுக்கர பகவான் புதன் பகவான் அதுக்கடுத்தபடியா வந்து பாத்தீங்கன்னா ராகு பகவான் கிட்டத்தட்ட இந்த மார்ச் இறுதியில ஒரு அஞ்சு கிரகங்களுடைய இணைவு ஏற்பட போகிறது இந்த அஞ்சு கிரகங்கள் இயவதனால என்னென்ன மாற்றங்கள்லாம் ஏற்பட போகுது எவ்வளவு பெரிய முன்னேற்றங்கள் ஏற்பட போகுது அப்படிங்கிறத நம்ம ராசி பலன்களை பார்க்கும்போது உங்களுக்கு விரிவா தெரியும் சோ இப்ப இந்த மாத பலன்கள் எதுக்காக சொல்றோம் அப்படின்னா ஒவ்வொரு மாதமும் சில விஷயங்களை நீங்க தைரியமா செய்யலாம் சில விஷயங்களை எந்தெந்த ராசிக்காரங்க கவனமா செய்யணும் அப்படிங்கிற தான் இந்த பதிவு ஸோ வீடியோ முழுமையா பாருங்க உங்களுக்கு ரொம்ப பயனுள்ள விஷயங்களா இருக்கும் இந்த வீடியோ முத முத நம்மளோட யூடியூப் சேனல்ல முத முத பார்க்கறவங்க கட்டாயமா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க அதே உங்களுக்கு பார்த்ததுல சில மாதம் நம்ம வந்து கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா ஒரு மூன்று வருட காலமாக வீடியோ போட்டுக்கிட்டு இருக்கோம் ஸோ அதுல உங்களுக்கு நடந்த விஷயங்கள் நம்ம சொல்லும்போது இந்த மாசத்துல என்ன நடக்கும் இந்த விஷயங்கள்லாம் செய்யுங்கன்னு சொல்லும்போது நடந்த விஷயங்கள் எதுனாலும் நீங்க கட்டாயமா உங்களுடைய ஃபீட்பேக் கொடுங்க ஏன்னா ஃபீட்பேக் கொடுக்க கொடுக்க தான் எங்களை போன்ற ஜோதிடர்கள் இன்னும் கொஞ்சம் கிரக நிலைகளை ஆராய்ந்து உங்களுக்கான கருத்துக்களை தர முடியும் என்று கேட்டுக்கொள்கிறேன் வாங்க நம்ம உங்கள் ராசிக்கான வீடியோ பார்ப்போம் தன்னுடைய ஒவ்வொரு பேச்சிலும் ஒரு தன்னம்பிக்கை நான் யார் என்னுடைய திறமை என்ன அப்படிங்கிறத நான் என் பேச்சாற்றலையே வெளிப்படுத்துவேன் என்னுடைய கண் பார்வையின் மூலமாகவே என்னுடைய மனதில் உள்ள எண்ணத்தை வெளிப்படுத்துவேன் என்ற ஆற்றல் கொண்ட சிம்ம ராசி நேர்களுக்கான பதிவு தான் மார்ச் மாத தான் இந்த பதிவு சிம்ம ராசி நேயர்களுக்கு இந்த மார்ச் மாதத்தில் ஏற்பட போகின்ற மாற்றங்கள் என்னென்ன இந்த மார்ச் மாதத்துல உங்களுக்கு என்னென்ன நன்மைகள்லாம் அடைய போகுது அப்படின்னு பாத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மார்ச் மாதம் துவக்கத்தில் மார்ச் மாதம் துவக்கத்தில் மன குழப்பங்கள் இல்லாமல் ஒரு பழக்கமான சூழ்நிலைகள் இல்லாமல் மார்ச் மாதம் பதினைஞ்சாம் தேதி வரையும் உங்களால் இயங்க முடியும் கடந்த ஒரு மூன்று மாத காலமாக ஒரு விஷயத்த ரொம்ப அதிகமா யோசித்து இதை செய்யலாமா வேண்டாமா செஞ்சா ஏதாவது பாதிப்பு வந்துருமா இல்ல ஒரு ஒரு பிரச்சனை வந்துருமோ அப்படின்னு சொல்லி மனசுக்குள்ள ஏதேனும் குழப்பத்தை வைத்துக்கொண்டே இதை செஞ்சால் நன்மை இருக்கும் ஆனால் இதுதான் பயமாக இருக்கு அப்படிங்கிற ஒரு தயக்கத்தையும் வைத்து கொண்டு இயங்கக்கூடிய சிம்ம ராசி நேயர்களுக்கு இந்த மார்ச் மாதத்தில் துவக்கத்திலேயே தயக்கத்தையும் பதக்கத்தையும் நீக்கி வெற்றி கொடுப்பதற்கான ஒரு வாய்ப்பை கோச்சார ரீதியான கிரகங்கள் கொடுக்கின்றன உங்கள் ராசியின் அதிபதியான சூரிய பகவான் கும்ப ராசியில் அமர்ந்து உங்களுடைய ராசியை பார்க்க போகிறார் சமசத்ம பார்வை மூலமாக இவர நாட்களாக எதை செய்யலாம் எதை செய்ய வேண்டாம் என்கிற குழப்பம் இனிமேல் மாறப்போகுது உங்களுக்கு அதிகமான மாற்றங்கள் கிடைக்க போகுது இப்ப சிம்ம ராசிக்காரங்களில் யாராச்சும் பதிவு உயர்வு வேலை இடமாற்றம் அப்படின்னு சொல்லி காத்திருக்கீங்கன்னா இந்த மார்ச் மாதம் உங்களுக்கு வேலை இடமாற்றத்தை கொடுப்பதற்கான சூழ்நிலைகள் ஒரு முன்னேற்றத்தை கொடுப்பதற்கான வாய்ப்பை மார்ச் மாதம் பதினஞ்சாம் தேதிக்குள் ஏற்படுத்தி கொடுக்க வாய்ப்பு இருக்கு அதே போல தேவையில்லாம பிரச்சனை வருது நான் கரெக்டா இருக்கேன் பர்ஃபெக்டா இருக்கேன் என்னுடைய செயல்பாடுகள்ல தவறை கண்டுபிடிக்கணும்னே கூட வேலை வைக்கிறவங்க அவங்க ரொம்ப கங்கனம் கட்டி ஒரு கூட்டமா சுற்றுறாங்க அவங்கள எப்படி என்னால ஃபேஸ் பண்ண தெரிய மாட்டேங்க டிஸ்டர்ப் ஆகிறேன் முன்னாலாம் தைரியமாக செஞ்சுருவேன் இப்போ டிஸ்டர்ப் ஆகிறேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு படத்தில் ரஜினிகாந்த் சொல்லுவாங்க பார்த்தீங்களா மற்ற கூட்டங்கள் தான் மற்ற நபர்கள் தான் என்ன பண்ணுவாங்க கூட்டமாக வருவாங்க சிங்கம் சிங்கிலாக தான் வரும் அப்படிம்பாங்க பார்த்தீங்களா அதாவது பன்றிகள் எல்லாம் ஒரு கூட்டமாக உட்காந்து நம்மளை எதிர்க்க வரும் ஆனால் சிங்கம் என்ன பண்ணும் சிங்கிலா இருந்து அடிச்சிடும் அப்படிமாங்களே அந்த செயல்பாடு இந்த மாதம் உங்களுக்கு இயங்கும் சிங்கம்னா யார் நாங்கள்லாம் யாதுமா சிம்ம ராசிக்காரங்க அப்படின்னு சொல்லி இந்த மாதம் நீங்கள் துவக்கத்திலிருந்தே உங்களுடைய திறமையை சொல்வதற்கான ஒரு அற்புதமான ஆற்றல் செயல்பாடுகள் இருக்கும் மற்ற நபர்களின் சூழ்ச்சிகளை கண்டுபிடித்து அதற்கு சரியான பதிலடி கொடுத்து நீங்கள் வெற்றி பெறுவதற்கான ஆற்றல் உங்களுக்கு ஏற்பட போகுது கொஞ்சம் செலவுகள் கொஞ்சம் அதிகரிக்கும் இந்த மாசத்துல கொஞ்சம் செலவுகள் சுப செலவு அதாவது செலவுகள் அதிகரிக்கும் அந்த செலவுகளை நீங்க சுப செலவுகளாக மாற்ற பயன்படுத்திக்கும் ஏன்னா பணம் இருக்கு கையில் காசு இருக்குது அப்படின்னா என்ன பண்ணுங்க ஒன்று ஏதாவது ஒரு சுப செலவுக்கு வாங்கி கொடு வச்சிருங்க ஏதாவது பொருள் வாங்கி வச்சிருங்க இல்லை வீட்டில் ஏதாவது திருமணம் சம்மந்தப்பட்ட விஷயங்களுக்கு எதாவது முயற்சி எடுங்க அல்லது வீட்டில் வேற ஏதாவது ஒரு சம்மந்தப்பட்ட விஷயங்கள உங்களுக்கு மகிழ்ச்சி தரக்கூடிய விஷயங்களை அந்த செயல்பாடை விரைய செலவாக மாற்றுறது சுப செலவாக மாத்திட்டீங்கன்னா ஒரு மகிழ்ச்சி உண்டு எக்காந்த கொண்டும் இந்த மாதம் பதின பதினாலாம் தேதிக்கு மேலே புதிதாக கடன் வாங்க வேண்டாம் புதிதாக கடன் வாங்க வேண்டாம் யாருக்கா கடன் வேணும்னாலும் வாங்கி கொடுக்க வேண்டாம் நீங்களும் வாங்கக்கூடாது வேற யாருக்கா கடன் வேணும் கதை எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குக்கா கஷ்டமா இருக்கேன் அப்படின்னு உங்கள்கிட்ட யாராவது கேட்காங்கன்னா நீங்க என்ன பண்ணுவீங்க பட்டுணும் உங்கள்கிட்ட வந்து கேட்டாங்க அப்புறம் ஏதாவது உதவி செஞ்சிடணும் அப்படிங்க என்னத்தில் என்ன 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 பண்ணிடக்கூடாதுன்னா அவங்களுக்கு மற்ற யார்ட்டையும் வாங்கி கொடுத்துடக்கூடாது நீங்களும் கொடுத்துடக்கூடாது கடன் வாங்குவதும் தவறு இந்த மாதம் கடன் கொடுப்பதும் தவறு அதனால் சிம்மராசிக்காரங்க உங்களுடைய பொருளாதார விஷயங்களில் ஏற்றத்தை மட்டுமே சந்திக்க வேண்டும் என நினைத்தால் உறுதியாக சொல்கிறேன் கடன் வாங்கவும் கூடாது கடன் கொடுக்கவும் கூடாது ஜாமீன் சம்பந்தப்பட்ட கையெழுத்தும் போடக்கூடாது நீங்கள் போய் கையெழுத்து போய் போட்டு வந்துட்டீங்கன்னா அந்த கையெழுத்துக்கான தொகையை அஞ்சு வருஷம் நானும் நீங்கள் தான் கட்டணும் ஏன்னா நீங்கள் கையெழுத்து போட்டு வந்துருவீங்க உங்க கூட உள்ளவங்க உண்மையானவங்களாக இருப்பாங்க ரொம்ப பாசமானவங்களா இருந்திருப்பாங்க உங்களை புரிஞ்சுக்கிட்டவங்களா கூட இருந்திருப்பாங்க ஆனால் நீ கையெழுத்து போட்ட ஒரே காலத்துக்காண்டி அவங்க உங்களுக்கு அகைனா மாறிடுவாங்க அந்த கிரகம் இயக்கிறோம் நீங்க மாட்டிக்கிடுவீங்க ஆனால் போகவே நம்ம வேலை நம்பினே ஏமாத்திட்டானேன்னு சொல்லி கையெழுத்து போட்ட போது சொல்லி என்ன பண்ணியும் ஸோ அப்போ ஏதேனும் கையெழுத்து சம்மந்தப்பட்ட விஷயங்கள்ல முயற்சிகள் உங்களுக்கு ஒரு தூண்டுதல் ஏற்படுத்துச்சுன்னா நீங்க என்ன பண்ணுங்க அந்த இடத்துல இருந்து அவாய்ட் பண்ணி போறது ரொம்ப ரொம்ப நல்லது இந்த பதினஞ்சாம் தேதிக்கு மேலே அவசியம் நிதானமா முடிவு எடுத்து சில குழப்பங்கள் சில பதட்டமான சூழ்நிலைகள் வந்துவிடும் பணப்புழக்கங்கள் அதிகரிக்கும் இந்த மாசத்துல ஒரு பெரிய ஒரு நல்ல முன்னேற்றமான சூழ்நிலைன்னா நம்மளுடைய சிம்பராசி என்பவர்களுக்கு பணப்புழக்கம் அதிகரிக்கும் ஐயா சிம்ம ராசிக்கு இந்த மார்ச் மாதம் இறுதியில் சனி பகவான் ராசிக்கு எட்டாம் இடத்துக்கு போகிறாரே ராசிக்கு எட்ட போனாலும் அப்படி பிரச்சனை இந்த பிரச்சனை இது நிறையா பிரச்சனை வரப்போன்னு சொல்கிறாங்களே இதெல்லாம் உண்மையா எனக்கு ஒரே பதட்டமாவே இருக்குது சிம்ம ராசிக்காரங்களெலாம் நாங்கள் வெளியே த தலை நடமாடக்கூடாதா அப்படிங்கிற ஒரு வார்த்தையெல்லாம் நிறைய பேர் நம்மகிட்ட கேட்குறாங்க ஸோ நம்ம சொல்கிறது என்னென்னா நம்ம சனி பயிற்சி பலன்கள் நம்மளுடைய யூடியூப் சேனலில் போட்டிருக்கோம் சிம்மராசிக்கான பதிவுகள்லாம் இருக்குது ஸோ நீங்கள் என்ன பண்ணுங்கள் அதை போய் வாட்ச் பண்ணுங்கள் ஸோ அதில் நிறைய மாற்றங்களுக்குரிய விஷயங்கள் சனிப்பயிற்சி மூலமாக சிம்மராசிக்காரர்களுக்கு ஏற்படுகின்ற மாற்றத்துக்குரிய விஷயங்கள் கவனமாக இருக்க வேண்டிய விஷயங்கள் எல்லாமே நம்ம தெளிவாக சொல்லியிருக்கோம் ஸோ நீங்கள் அதை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரியும் ஸோ வேணும் எனக்கு வீடியோ இல்லைங்க நான் பார்க்கலங்க அப்படின்னா என்னுடைய வாட்ஸ்அப் நம்பரில் எனக்கு எஸ்எம்எஸ் போட்டுவிடுங்க உங்களுக்கு நான் சனிப்பயிற்சி பலனுக்கான வீடியோ அனுப்பிவிட்றேன் அதை அனுப்பிவிட்டோம்னா நீங்க மற்ற யூடியூப் சேனல்ல பார்க்குற விஷயங்கள் மற்ற நம்மளுடைய ஜோதிட நண்பர்கள் ஜோதிட உறவுகள் போட்ட விஷயங்கள்ல என்னென்ன விஷயங்கள்லாம் நீங்க மனசுக்குள்ள ஒரு பாதிப்புன்னு நினச்சிக்கிருக்கீங்களோ அந்த விஷயங்கள்ல கவனமா இருக்க வேண்டிய செயல்பாடுகள் என்ன உங்களுக்கு அடுத்த மாற்றத்தை கொடுக்கக்கூடிய விஷயம் என்னங்கிறத தெளிவாக புரிஞ்சுக்க முடியும் ஓகேவா ஸோ அதனால கவலைப்பட வேண்டாம் இந்த மார்ச் மாசத்துல உங்களுக்கு உடல் ஆரோக்கியம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல என்ன பிரச்சனைகள் வருவதற்கான வாய்ப்பு உண்டுனா கொஞ்சம் சோல்ட்ரு பெயின் வருவதற்கான வாய்ப்பு உண்டு அதே போல எலும்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வருவதற்கான வாய்ப்பு உண்டு ஸோ இந்த விஷயங்கள்ல கொஞ்சம் கவனமாக இருக்க வண்டியில் அதிகமாக டிராவல் பண்ண வேண்டாம் ஏன்னா ட்ராவல் பண்ணாலே நிறைய பேர் பேக் பெயின் பண்ணலாம் வராந்துச்சிருச்சு ஸோ அதனால அதில் கொஞ்சம் கவனம் செலுத்துங்கள் என்பது கருத்து நீங்கள் இந்த மார்ச் மாசத்துல வழிபாடு செய்ய வேண்டிய ஸ்தலம் கோவில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மகாலட்சுமி அன்னையை முழுமையாக கைப்பற்றிக்கோங்க தாய நீ தான் என் உறுதுணை என்னுடைய மாற்றத்தை கொடு இவ்வளவு நாளாக போராடின போராட்டம் எங்களுக்கு போதும் இனிமே வெற்றி எங்களுக்கு வேண்டும் என்று மனசார போய் மனதுருகி நீ கேட்டீங்கன்னா உங்களுக்கு முன்னேற்றங்களும் மகிழ்ச்சிகளையும் உங்களுக்கு உச்சார ரீதியான கிரகங்களும் உங்கள் ராசி அதிபதியான சூரிய பகவானும் உங்களுக்கு கொடுப்பார் என்பது என்னுடைய ஜோதிட ரீதியான கருத்து நேரிலே தற்போது வரை உங்களுடைய ராசிக்கான பொது பலன்களை நீங்க பாத்தீங்க இந்த மார்ச் மாதம் உங்களுக்கு என்னென்ன விஷயங்களை மாற்றத்தை கொடுக்க போது கிரகங்கள் என்னென்ன விஷயங்களை நீங்க கவனமா இருக்கணுங்கிற பொது பலன்கள் பாத்தீங்க இது பொது பலன்களே உங்களுடைய சுய ஜாதகத்துடைய செயல்பாடுகள் உங்களுடைய எதிர்கால வாக்கிய சம்பந்தப்பட்ட செயல்பாடுகளை நீங்க துல்லியமா தெரிஞ்சுக்கணும் உங்களுக்கு இந்த இந்த விஷயம் எப்ப கிடைக்கும் இப்ப ஒரு வேலை எப்ப கிடைக்கும் அரசாங்க வேலைக்காகவோ இல்லை தனியார் வேலைக்காகவும் முயற்சி இருக்கீங்க வேலையில எப்ப நிம்மதி கிடைக்கும் வேலை எப்ப கிடைக்கும் அப்படின்னு தெரிஞ்சுக்கணும் குடும்ப ஒற்றுமை எப்போ கிடைக்கும் கனவு மனை ஒற்றுமை எப்போ கிடைக்கும் யாராவது நமக்கு ஏதாவது செஞ்சிருக்காங்களா இல்ல நம்ம யாருக்காவது ஏதாவது ஒரு தெரிஞ்சு தெரியாம தவறு செஞ்சுட்டோமா அதனால பாதிப்பு இருக்கா சோ இப்படி நிறைய கேள்விகள் ஒவ்வொருத்தவங்க மனசுலையும் இருக்கும் சோ இந்த கேள்விகளுக்கான விடைகள் தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா கீழே கீழ உள்ள வாட்ஸ்அப் நம்மளுக்கு உங்களோட டீட்டெயில்ஸ் அனுப்பிடுங்க முன்பதிவு செஞ்சுக்கோங்க கட்டணத்தின் அடிப்படையில் உங்களுக்கான நேரம் ஒதுக்கி உங்களுக்கு ஜாதக பலன்கள் உங்களுக்கு துல்லியமாக கணித்து கூற நான் தயாராக இருக்கிறேன் ஜாதகமே இல்லை எங்க வீட்டில் ஜாதகம் எழுதி வைக்கல ஜாதகம் இல்லை நான் என்ன செய்யலாம் அப்படின்னா ஒண்ணும் உங்களுடைய வாஸ்து வந்து நம்ம பார்த்தோம்னா தெளிவா சொல்ல முடியும் உங்களுடைய எதிர்காலத்தை வாஸ்து வச்சு சொல்ல முடியும் அப்படி நேரடியாக பார்க்க வர முடியல அப்படின்னா நீ கால் பண்ணுற நேரத்தை பிரசனமா எடுத்துட்டு அதற்கான தொகையை நீங்கள் செலுத்தினீங்கன்னா உங்களுடைய எதிர்கால வாழ்க்கை சம்பந்தப்பட்ட விஷயத்த நம்மளால் கணித்து தர முடியும் என்பதை புரிய குறிக்கொள்கிறேன் மேலும் இந்த வீடியோவை பொறுமையாக பார்த்த அனைவருக்கும் அன்பு நேர்கள் அனைவருக்கும் எனது பணிவான வணக்கத்தையும் நன்றியும் புரி விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம் நான் உங்கள் டிஜி சுந்தரபாண்டி சிவகாசியிலிருந்து கடவுள் அருள் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள் மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள கடவுள் அருள் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்